Hi friends, welcome to Pepy Fishing. நம்ம இன்றைக்கி சின்ன வத்தையில் வலை இலக்கி உடனுக்குடன் மீன் பிடிக்கிற வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். தொழில்நுட்பத்தில் நம்ம எவ்வளோ பெரிய பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிருந்தாலும், தொழில் எவ்வளவோ பெரிதாக பெருகியிருந்தாலும், சில பாரம்பரிய முறைகளை நம்ம மறக்கிறதே இல்லை.
வலை வீச போகிறாங்களா?
அப்படி ஒரு பாரம்பரிய முறையான தொழில் தான் வத்தையில் போய் வலை விட்டு மீன் பிடிக்கிற முறை. இந்த முறையை நம்ம மீனவர்கள் எப்படி கையாளுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தொடங்குற இடத்துல இருந்து வட்டத்தை குறுக்கிக்கிட்டே வர்றாங்க.
ம்.
குறுக்கிக்கிட்டே வரும்போது வலையை இலக்கிக்கிட்டே வர்றாங்க. ஒரு குறிப்பிட்ட இடம் வந்த உடனே ரெண்டு வலைகளுக்கு நடுவில் ஒரு முடிச்சு போடுறாங்க. முடிச்சு போட்டு கொஞ்சம் தூரம் போய் ஸ்டாப் பண்ணிடுறாங்க. திரும்ப அந்த ஸ்டாப் பண்ண இடத்துல இருந்து ரிவர்ஸில் அப்படியே வலையை எடுத்து இழுத்துக்கிட்டே வர்றாங்க. எடுக்கும்போது என்னென்ன மீன்கள்லாம் மாட்டுதோ அதே நேரத்தில் மீன்களை வந்துட்டு அவங்க எடுத்து போட்டில் வச்சுக்கிறாங்க. இதில் எது மிக சவாலான விஷயம்னா, அவங்க தேர்ந்தெடுக்கிற அந்த வட்டத்துக்குள்ள மீன்கள் இருந்தால் மட்டும்தான் அன்னைக்கு நாள் அவங்களுக்கானது. அப்படி இல்லைன்னா அன்னைக்கு ஏமாற்றம் தான். இவங்க அந்த துடுப்பை கையாளுற முறையை பார்த்தீங்களா? அதாவது ஒரு இன்ஜின் போட்டில் கூட ஒரு ஸ்டேரிங்கால் டக்குன்னு டேர்ன் பண்ணி போகிறது ஒரு பெரிய கஷ்டம். ஆனால் ரொம்ப சுலபமாக இந்த துடுப்பை யூஸ் பண்ணி ஒரு பெரிய வளைவில் அழகாக கொண்டு போகிறாருங்க அவர். கடல்லே வாழ்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த கடலோட அழகையும் அதோட நுட்பங்களும் தெரிஞ்சிருக்கும்.
ஓரத்தில் தான் கவனமாக இருக்கணும். ஈர நீர்
வலையை அந்த சின்ன பையன் வீசுகிற விதத்தை பார்த்தீங்களா?
ம்.
கல்லில் மாட்டிக்கணும்.
நம்மளால் அந்த வலை வந்துட்டு எடுக்கும்போது சிக்குமோன்னு சொல்கிற மாதிரிலாம் யோசனைலாம் வரும்.
சட்டி தெரியாமல் தெரியாமல் வாங்கிக்கோங்க.
ஆனால் மிக சுலபமாக வந்து அவன் அதை கையாண்டுக்கிட்டு இருக்கான் பாருங்க அந்த சின்ன பையன்.
இல்லை அடிப்பாங்க. நிறையாவா? இல்லை, நாங்கள் வர்றப்ப எதுவுமே இல்லை.
இல்லையா?
உள்ளே கிடக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் அந்த இடத்துல
மீனை பார்த்துட்டு தான் போனேன். மீன் கிடந்துச்சு. ஆனால் மீன் கிளம்பி பாயல பாயல.
ம் நம்ம விளையாடுறதுக்கு கிளம்பிடணுமே.
இவங்க ஒரு வட்டத்தை முடிவு பண்ணி அதுக்குள்ள அடுக்கடுக்காக வலை விட்டு மீன்களை சுற்றி வளைச்சாலும் மீன் நம்மளை விட புத்திசாலின்னு சொல்கிறத நிரூபிக்குதுங்க. ஹர்டில்ஸ் மாதிரி இருக்குது அடுத்தடுத்த ஸ்ட்ரைக்கு. ஆனால் அதையுமே ஒன் டூ த்ரீ ஃபோர்னு கவுண்ட் பண்ணி இந்த நாலு வலையும் தாண்டி ஒரு மீன் தாவுது. அந்த காட்சியை தான் இப்போ உங்களுக்காக நான் காட்டுறேன் பாருங்களேன். தாவும் போது பெருசாக தெரியாது, ஆனால் இப்போ பாருங்கள், ஒரு சிறையாக தாவும் போது பயங்கரமாக மின்னும். அது எல்லா வலையும் தாண்டி வலைக்கு வெளியே போய் விழுந்துருச்சு. இப்போ வலையை ஃபுல்லாக இலக்கி முடிச்சிட்டாரு. திரும்ப ரிவர்ஸில் எல்லா வலையும் கழிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோ பெருசாக அண்ணன் நினச்ச அளவுக்கு மீன் மாட்டலை. இதில் இன்னும் நிறையா சிரமங்கள் என்னென்னா, இப்போ இவங்க இந்த வலையை விட்டதுனால ஜட்டியில் வந்து கிடக்கிற போட் எல்லாமே ஒதுங்கி வரணும். சப்போஸ் அவங்க தெரியாமல் அந்த வலைக்குள்ளே வந்துட்டாங்கன்னா அதோட இலையில இந்த வலைகள் சிக்கி வலைகள் அருக கொடுங்க. ஆனால் நம்ம மீனவர்கள் ரொம்ப மைன்யூட்டாக அங்கேருந்து வரும்போதே கவனிச்சிருவாங்க. அவங்களுக்கு வந்துட்டு அது ஒரு பெரிய தனித்திறமைன்னு கூட சொல்லலாம். இப்படி அண்ணன் வலையில் மாட்டியிருக்க மீன்களை பார்க்கும்போது தான் ஓரா மீன் ஒன்று மாட்டியிருக்குங்க. ஓரா மீன் இங்கே அதிகபட்சம் யாரும் சாப்பிட்றது கிடையாது. அதனால அதை வலையிலேருந்து கழித்து திரும்ப கடலே வீசிட்டார் அண்ணன்.
இந்த மாதிரி வந்துட்டு காலையிலே கிளம்பி வந்து நம்ம வலை இழுக்கும்போது மாட்டியிருக்கிறதே ஒரு நாலஞ்சு மீன் தான். அதுலேயும் ஒரு மீனை கடலில் தூக்கி வீசினா மனசு ரொம்பவே பாரமாக தாங்க இருக்கும். ஆனால் என்ன பண்ணுறது, இந்த தொழில் நம்ம திரும்ப திரும்ப கண்டினியூ பண்ணி தான் ஆகணும். இதை ஒரு பாரம்பரிய முறையாகவும் சரி, நம்மளோட தொழிலாகவும் சரி, நம்மளோட அன்றாட ஒரு நடப்புக்கான வருமானம் இதுதான். மொத்தமே ஒரு நாலஞ்சு மீன் தான் மாட்டியிருக்குங்க.
இன்ஸ்டாகிராம் சேனல் வச்சிருக்கீங்களா?
ஆ, யூடியூப் ஃபேஸ்புக் ரெண்டுலேயுமே இருக்குது. Pepy fishing.
எப்படி ஃபிஷிங்கா?
ஆ,
இன்ஸ்டாகிராமே.
இன்ஸ்டாகிராம்லேயே இருக்குது.
நம்மளிடம் சுவையான ராமேஸ்வர கருவாடு மற்றும் கடலில் கிடைக்கிற சங்கு, முத்து போன்ற பொருட்கள் எல்லாமே நம்ம வெப்சைட்டில் நீங்கள் ஆன்லைன்லேயே வாங்கிக்கலாம். W W W dot pepyfishing dot com.